சிவபெருமானோட கருணையை நம்ம ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று, அவரை நம்மளை வணங்க வைக்கிறது, அவரை பார்க்க வைக்கிறது, அவரோட நாமத்தை சொல்ல வைக்கிறது, அவரை மறக்காமல் இருக்கிறது. அவரோட கருணை இருந்தால் தான் நம்மளால் இதெல்லாம் செய்ய முடியும். இன்னொரு கருணை அப்படிங்கிறது என்னென்னா, நம்மளை நமக்கு வர பிரச்சனையில இருந்து விடுபட வைக்கிறது, இல்லை காப்பாற்றுறது இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு விதமாக பிரித்தோம் அப்படின்னா, நம்ம சிவபக்திக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவரோட திருவிளையாடல் அப்படிங்கிறது நம்மளை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றக்கூடிய இடத்துல தான் நிறையா அவரோட திருவிளையாடல் இருக்கும். அந்த கருணை, முதல் கருணை ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, அவரை பார்க்க வைக்கிறது, அது சிவபக்தியோட ஆரம்ப நிலையில் அந்த திருவிளையாடல் இருக்கும். ஆனால் முழுசாக நம்ம சிவபக்திக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளை அவர் வர வச்சுக்கிட்டே இருப்பார், அவரை பார்க்க வச்சுக்கிட்டே இருப்பார். நம்மளாம் நினப்போம், நம்மளால் இந்த கோயிலுக்கெலாம் போக முடியுமா, அவரை பார்க்க முடியுமா, இவரை வணங்க முடியுமா அப்படின்னு நினச்சா எப்படி நடந்திருக்குன்னே தெரியாது. ஆனால் கண்டிப்பாக அவரை நம்ம பார்த்துருந்துருப்போம், அவரை வணங்கியிருந்திருப்போம், அவர் முன்னாடி நின்று பேசியிருப்போம். இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ பேருக்கு இந்த கோயிலுக்கு நம்ம போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு அவங்களால போகவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது சிவபக்தியில் ஆழ்ந்து இருக்கிறவங்க பார்த்தோம் அப்படின்னா, அந்த கோயிலுக்கு சர்வசாதாரணமாக போயிட்டு வராங்க. மாதம் மாதம் போவாங்க, வாரம் வாரம் போவாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப தான் அவர்கிட்ட நம்ம பேச தோணும், உன்னை என்னை இந்த அளவுக்கு பார்க்க வைக்கிறியே, உன்னோட கருணையை நான் என்னன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே நேரத்தில் நமக்குள்ளே கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, உன்னை இந்த அளவுக்கு பார்க்க வைக்கிற, எல்லாமே வணங்க வைக்கிற, உன் நாமம் சொல்ல வைக்கிற, ஆனால் அந்த கருணையை எனக்கான சோதனைகள்லேருந்து என்னோட பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு நீ வந்துட்டு உடனே காட்ட மாட்டேங்கிறே அப்படியான அந்த கேள்வி நமக்குள்ளே எழறப்போ அந்த இடத்துல தான் நமக்கு வந்துட்டு பதில் தெரியாமல் நம்ம வந்துட்டு இருப்போம். எதுக்காக இந்த மாதிரியான சோதனை, சிவபெருமான் நம்ம கூட இருக்காரான்றது தெரியுது, இந்த அளவுக்கு நம்ம மேலே அன்பு செலுத்துறாரு, பாசம் செலுத்துறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இவ்வளோ தூரம் நம்மளை வர வைக்கிறாரு, அவரை பார்க்க வைக்கிறாரு, அவரை வணங்க வைக்கிறாரு, என் தினந்தோறும் அவரோட நாமத்தை சொல்ல வைக்கிறாரு. இதில் எல்லாத்துலேயுமே அவரோட கருணை நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறத நம்ம உணர்றோம். கனவுல வராரு, வேற வெளியில் எங்கே போனாலும் நமக்கு காட்சி கொடுக்குறாரு, என் நேரமும் நம்ம கூட இருக்கிறத அவர் வந்துட்டு உணர்த்திக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் பிரச்சனை சோதனையிலிருந்து மட்டும் நம்மளை வந்துட்டு உடனே விடுபட வைக்க மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி நமக்குள்ளே தோணும். ஆனால் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவரோட பார்வை நம்ம மேலே இருக்குது, அவரோட கருணை நம்ம மேலே இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம். சரி, அப்போ அந்த சோதனையிலிருந்து விடுபட வைக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ரெண்டு, ஒன்று என்ன, கர்ம வினையாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா என்ன, நம்ம இன்னும் பக்குவப்படாமல் இருக்கிறோம், அவருக்கு நினச்ச மாதிரி நம்ம இன்னும் பக்குவப்படாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். அவர் வந்துட்டு ஒரு விஷயத்தில் நம்ம வந்துட்டு இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு அவர் வந்துட்டு நினச்சிருப்பாரு. நம்ம மேபி ஒரு 80% 90% அப்படி நடந்திருப்போமா இருக்கும். கடைசியில் அந்த 10% திரும்ப ஒரு சோதனையில் நம்ம வந்துட்டு தோற்று போயிடுவோம். அதனால திரும்ப அந்த சோதனை வந்துட்டு அவர் திரும்ப நிகழ்த்துவார். அந்த 100% நம்ம அடையிற வரைக்கும் வந்துட்டு என்னென்னா, நமக்கு அந்த சோதனையானது, அந்த பிரச்சனையானது நமக்கு அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு பேர் அது வந்துட்டு அவருடைய கருணை இல்லை அப்படிங்கிறது கிடையாது. என்ன அவர் வந்துட்டு அவரோட பார்வையில் தான் இருக்கிறோம், அவரோட கருணையில் தான் இருக்கிறோம், அவர் தான் நம்மளை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு தெரியும் எப்போ எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே கர்ம வினை அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு அந்த கர்ம வினையில் நம்மளால் எதை தாங்க முடியுமோ அதுதான் அவர் வந்துட்டு கொடுப்பார். அவரோட பாதத்தை நம்ம பிடிச்சிட்டோம், அவரோட கையை இறுக்க பிடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மொத்தமாக நம்மளால் வந்துட்டு அனுபவிக்காமலே போயிட முடியுமா அப்படின்றது நம்மளால் அதை வந்துட்டு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சில சதவீதம் கண்டிப்பாக நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அது வந்துட்டு அவரோட பார்வையில் அவரோட கருணையில் அது நடக்கிறப்போ கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய வலி நமக்கு தராது அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு உணரணும். அப்படியே வலி தந்தாலும் நமச்சிவாய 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 நமச்சிவாயன்னு சொல்லிட்டு அவரை நினச்சி நினச்சி உருக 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 கண்டிப்பாக அந்த வலி எங்கே போகும் அப்படின்றதே நமக்கு வந்துட்டு தெரியாது. அப்போ ஒரு விஷயம் நம்ம நல்லா உணரணும் அப்படின்னா, சிவபக்திக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னாவே அவருடைய கருணை, அவருடைய ஆற்றல் எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் சோதனையிலிருந்து காப்பாற்றக்கூடியது தாமதமானாலும் அவரை நம்ம பார்க்கறதே எவ்வளோ பெரிய கருணை, அவர்கிட்ட நம்ம பேசுறது எவ்வளோ பெரிய கருணை, அவரோட நாமத்தை சொல்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கருணை. நினச்சி பாருங்க, எல்லாமே அவர் தான், உலகமே அவர் தான். அப்பேற்பட்டவர் முன்னாடி நின்று நமச்சிவாயின்னு சொல்லி கோபமா இல்லை வந்துட்டு சந்தோஷமா இல்லை சோகமா ஒரு உரிமை எடுத்துக்கிட்டு அவர் கிட்ட பேசுறதுக்கான அந்த கருணை இந்த உலகத்தில் எத்தனை பேர்த்துக்கு அவர் கொடுத்துருப்பாரு. அப்போ நாமளும் அதில் ஒருத்தராக இருக்கிறோம் அப்படின்னா அதை விட மிகப்பெரிய கருணை நமக்கு வாழ்க்கையில் என்ன வேணும்? சோதனையானது அவர் தொடர்ந்தாலும் அவர் கூட நம்ம இருக்கோம், அவர் கூட நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த சோதனையானது விலகும் அப்படிங்கிறத நம்ம நம்பிக்கையோடு இருந்து தேவாரம் திருவாசகத்தை படித்து நமக்குள்ள நமச்சிவாயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே வரப்போ இன்னும் அவரோட இந்த சோதனையிலையுமே அவருடைய கருணையானது முழுசாக கிடைச்சி நம்ம எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்தும் சோதனையிலிருந்தும் விடுபடுவோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.